அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஏனைய படைப்பினங்களுடைய உரையாடலும் துதிபாடலும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுகமுடிவு நாளின் போது ஒரு மரத்திற்கு பின்பாக ஒளிந்திருக்கக்கூடியவரை அந்த மரம் தனக்கு பின்னால் ஒருவர் ஒளிந்து கொண்டிருக்கிறார், மறைந்திருக்கிறார் என்று கூறும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் மனிதர்களை தவிர்த்து உண்டான ஏனைய படைப்பினங்களும் உரையாடுகின்றன, தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்கின்றன, தன்னை படைத்த இரட்சகனை அவைகள் துதிபாடுகின்றன என்பதை வேதமறை குர்ஆன் தெளிவாக எடுத்துச் சொல்லும். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுவை துதி செய்கின்றன. அவன்தான் அனைவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமாவான். அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஒன்று சூரத்து சஃப்பு வசனம் ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏழு வானங்களும் பூமியும் இவற்றிலுள்ள அனைத்தும் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுமே அவனை துதி செய்து புகழாதிருக்கவில்லை. எனினும் அவை துதி செய்து புகழ்வதை நீங்கள் அறிந்து கொள்வதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் நாற்பத்தி நான்கிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் செடி கொடிகள் தாவரங்கள் ஒன்றோடு ஒன்று உரையாடி கொள்கின்றன என்ற ஒரு கண்டுபிடிப்பு உறுதி செய்யப்பட்டன. அந்த கண்டுபிடிப்பின் அடிப்படையிலே அந்த ஆய்வின் விளைவாக தாவரங்களுடைய ஆணி வேரிலே இருந்து ஒரு வகையான ஒலி சப்தம் வெளிப்பட்டு அது அதன் கிளைகளை அடைந்து அந்த சப்தம் வெளியாகின்றது என்று அறிந்தார்கள். தாவரங்களுக்கு சிந்தித்து முடிவெடுக்கும் ஆற்றல், அதே போன்று தங்களுக்கே உண்டான ஒரு தனித்துவம் என்று சொல்வது போன்று இப்பிரபஞ்சத்தின் அனைத்து படைப்புகளுக்கும் இந்த ஆற்றல் உள்ளது என்று சொல்வதற்கு இன்னும் வெகுகாலம் இருப்பதற்கு இல்லை. வேதமறை குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதனை தெளிவுபடுத்தியிருக்கிறது.
அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்றாகிய சூரத்துல் அஹ்ஸாபினுடைய எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே, நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் மலைகளையும் நாம் நம்முடைய கட்டளைகளை அமானிதத்தை சுமந்து கொள்ளுமாறு எடுத்து காட்டினோம். அப்போது அதை சுமந்து கொள்வதிலே இருந்து அவைகள் விலகி கொண்டன, இன்னும் அதை சுமப்பதிலே இருந்து அவைகள் பயந்தன. அல் குர்ஆன் இந்த செய்தியை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. வானம் பூமியில் வாழ்கின்ற மனிதன் அல்லாத ஏனைய படைப்புகளும் சிந்தித்துத்தான் முடிவெடுக்கின்றன என்பது இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றம் பெற்ற உலகை ஆண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை குறித்து வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகின்ற போது பறவைகளோடு அவர்கள் உரையாடினார்கள், பறவைகளுடைய பாஷைகளை அறிந்திருந்தார்கள், எறும்பு பேசியதை செவிமடுத்தார்கள். இப்படி பல்வேறு விதமான பாஷைகளை அவர்கள் எந்த அடிப்படையிலே தெரிந்து கொண்டார்கள் என்பதையும், ஹுதுஹுது என்ற ஒரு பறவையினுடைய செயல்பாடுகள் மனிதனல்லாத படைப்புகளுக்கும் சிந்தித்து செயலாற்றும் ஆற்றல் உள்ளது என்பதை வேதமறை குர்ஆனின் வாயிலாக நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இவைகளை அடிப்படையாக கொண்டு இந்த வேதமறை குர்ஆனுடைய வசனங்களும் அதற்கு பின்பாக நடத்தப்பட்ட ஆய்வுகளும் உலகத்தில் ஜட பொருள்களுக்கு உயிரோட்டம் இருக்கிறது, அவைகள் உரையாடுகின்றது, அவைகள் தஸ்பீஹ் துதிபாடுகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக அந்த ஆய்வுகள் அமையப்பட்டிருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய சிந்தனைகளை சீரான முறையிலே அமைவதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.